ஹிக்மத்தை கற்றுத் தருவார்கள், அவர்களை உளப்பரிசுத்தம் செய்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்படியானால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பேர் உபகாரத்தை பெற்றதற்காக அவர்கள் பிறந்த நாளிலே அதை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பது அது மிகவும் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே நாம் மீலாது பெருவிழாக்களின் மூலமாக மக்களிடத்திலே என்ன ஒரு விழிப்புணர்வை நாம் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், அம்லம் யஅரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். ரசூல்மார்களை எல்லா காலத்திலும் யார் மறுத்தார்கள், யார் ஏற்காமல் இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த ரசூல்மார்களை எப்படி விளங்க வேண்டுமோ, எப்படி அறிய வேண்டுமோ அப்படி அறியாதவர்கள் தான் மறுத்தார்கள் எல்லா காலத்திலே. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை விளங்குவது, அவர்களை நேசிப்பதனுடைய அவசியத்தை விளங்குவது, அவர்களை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் என்னுடைய துன்யாவும் சீராகும், என்னுடைய ஆகிரத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதை விளக்குவது, மக்களை புரிய வைப்பதுதான் இந்த மீலாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதனுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்பேற்பட்ட ஒரு நபியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள், ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற இன்னொரு நபி நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் மகத்தான ஒரு பேருபகாரத்தை அருட்கொடையை அல்லாஹ் நமக்கு தந்தார். சில மடையர்கள் சொல்வார்கள், நபி அவர்கள் நம்மை போன்ற மனிதர் என்று. நம்மை போன்ற மனிதர் அல்ல, மனிதர்களிலே மிக உயர்ந்தவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்கள் எந்த நபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று கிடையாது. சூரா ஆல இம்ரானுடைய எண்பத்தி ஒன்றாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வஇத் அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன். அல்லாஹு தாலா எல்லா நபிமார்களிடத்திலேயும் ஒரு உடன்படிக்கை செய்தான், ஒரு ஒப்பந்தம் செய்தான். அல்லாஹ் எல்லா நபிமார்களிடத்திலையும் இப்படி ஒரு ஒப்ப- ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறானா? என்ன ஒப்பந்தம்? லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா, உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் தந்திருக்கிறேன். சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும், பிறகு ஒரு ரசூல் வருவார்கள். யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு ஒரு ரசூல் வருவார்கள், உங்களிடத்திலே உள்ளவற்றை அவர்கள் உண்மைப்படுத்துவார்கள். அந்த நபி உங்களுடைய காலத்திலே வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? லதுமினுன்ன பிஹி வ லதன்சுருன்ன, நீங்கள் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். யார்? மற்ற நபிமார்கள் யாரை ஈமான் கொள்ளணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக மாறிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான், கால அக்ரர்தும் வ அகல்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, இந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களா, எனக்கு உறுதிமொழி தருகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். எல்லா நபிமார்களும் சொன்னார்கள், காலு அக்ரர்னா, நாங்கள் அனைவரும் இதை ஒப்புக்கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம். கால ஃபஷ்ஹது வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன். அல்லாஹ் சொன்னான், இந்த உடன்படிக்கைக்கு நீங்களும் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களோடு சாட்சியாக இருக்கிறேன். அல்லாஹு அக்பர். எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் உடன்படிக்கை செய்திருக்கிறான். இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி, எந்த நபியின் காலத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர மாட்டார்கள். நபி அவர்களுடைய காலத்தில் வேறு எந்த நபியும் வரவும் மாட்டார்கள். அல்லாஹ்வுக்கு நன்கு தெரியும். ஒரே காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமும் நபியாக இருந்திருக்கிறார்கள் ஒரே காலத்தில். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் நபி அவர்கள் எந்த நபியின் காலத்திலும் வரப்போவதில்லை. நபி அவர்களுடைய ஹயாத்தில் வேறு எந்த நபி இருக்க போறது இல்லை. இருந்தாலும் எல்லா நபிமார்களிடத்தில் அல்லாஹ் ஏன் உடன்படிக்கை செய்தான் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை உணர்த்துவதற்காக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை, அவருடைய மகத்துவத்தை முதலில் நம்முடைய உள்ளத்திலே, குறிப்பாக நம்முடைய அடுத்த சந்ததிகள், நம்முடைய பிள்ளை செல்வங்கள், அவருடைய உள்ளத்திலே நாம் ஆழமாக பதிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு உயர்வானவர்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்தார்கள், வஜஅல்னி லிசான சித்கின் ஃபில் ஆகிரீன். யா அல்லாஹ், பின்னோர்களில் பின்வரக்கூடிய மக்களில் என்னுடைய புகழை ஓங்கச் செய்வாயாக. அல்லாஹ் அதை கபூல் செய்தான். எல்லா மக்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களை சார்ந்தவர் என்றே சொல்கிறார்கள். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், மாக்கான இப்ராஹிம் யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யஹூதியோ நஸ்ரானியும் அல்ல, அவர்கள் களப்பற்ற ஒரு முஸ்லிம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, எனக்கு ஒரு புகழை ஏற்படுத்துன்னு. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ்வே சொல்லிவிட்டார். நபி அவர்கள் என்னுடைய புகழை உயர்த்தி என்று அவர்கள் துஆ செய்யவில்லை. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், ரப்பி அரினி அன்துர் இலைக், யா அல்லாஹ் உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் எந்த நபியும் கேட்காத ஆசை அவங்களுக்கே வந்துச்சு? ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் கலீமுல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசக்கூடியவர்கள். யாரிடத்துல பேசுகிறோமோ அடுத்து பார்க்கணுன்ற ஆசை தானா வந்துடும். சாட்டிங் ஏற்பட்டா அடுத்து மீட்டிங்குடைய ஆசை வந்துடும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த ஆசை வந்துருச்சு, கேட்டாங்க. அல்லாஹ் என்ன பதில் சொன்னான்? கால லன் தரானி, நிச்சயமாக உங்களால் என்னை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் சொன்னான். அதே அல்லாஹ் சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. மிஅராஜில் நபி அவர்களை அல்லாஹ் அழைத்து என்னை காட்டுவதற்காக, அல்லாஹ் தன்னை காட்டுவதற்காக அல்லாஹ்வே அவர்கள் கேட்காமலே அல்லாஹ் தஆலா அழைத்து சென்றான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள், ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வ யஸ்ஸிர் லீ அம்ரி, யா அல்லாஹ் என்னுடைய நெஞ்சத்தை விரிவுபடுத்துவாயாக, அல்லாஹ் தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய நெஞ்சத்தை நான் விரிவாக்கம் செய்யவில்லையா, விரிவடைய செய்யவில்லையா? அல்லாஹ்வே கேட்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்பேற்பட்ட மகத்தான ஒரு நபியை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதற்கு எவ்வளவு நாம் நன்றி நன்றி செலுத்தினாலும் குறைவுதான். நபி அவர்களுக்கு நான் நம்மால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் ஸலவாத்து தான். எனவே தயவு செய்து உங்களிடத்தில் சொல்கிறேன், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படும் பொழுது நம்மை அறியாமலே நம்முடைய நாவிலிருந்து ஸலவாத் வர வேண்டும். இது ஒன்றுதான் நம்மால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் நபி அவர்களுக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நபி அவர்களுடைய மகத்துவம், அவருடைய அஸ்மத்தை உள்ளத்தில் ஆழ பதிக்க வேண்டும். இரண்டாவது, நபி அவர்களுடைய முஹப்பத். உங்களுக்கு தெரியும், ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், மத்தஸ்ஸாஅ, கியாமத் எப்பொழுது வரும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வமா அஅதத்த லஹா, எவ்வளவு விஷயம் இருக்கு, ஸ்ட்ரைட்டா கியாமத்துக்கு போயிட்டீங்களே, அந்த கியாமத்துக்கு பிறகு உள்ள விஷயத்துக்கு என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள்? அந்த சஹாபி சொன்னார்கள், என்னிடத்தில் எதுவும் இல்லை என்றாலும் நான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்த மஅ மன் அஹ்பப்த, நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் என்பது அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நம்முடைய உயிரை விடவும் மேலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காத வரை நிச்சயமாக நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகாது. இந்த கண்ணியமும் இந்த முஹப்பத்தும் நம்முடைய கல்வியிலே வந்துவிட்டால் அடுத்து நம்முடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக தானாகவே மாறிவிடும்.
இன்ஷா அல்லாஹ்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பீர் சுல்ஃபிகார் சாப் அவர்கள் அழகான ஒரு உதாரணம் சொன்னார்கள் சுன்னத்துக்கு. ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக ஆபரணங்களை அணிகிறாள். அவள் என்ன அதற்காக ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அந்த ஆபரணங்களை அவள் சூஸ் பண்றாள். இந்த ஆபரணத்தை என்னுடைய காதில் போட்டால் என்னுடைய காது அழகாகிவிடும், இந்த ஆபரணத்தை என்னுடைய கழுத்தில் போட்டால் என்னுடைய கழுத்து அழகாக தெரியும். இப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ஆபரணத்தை ஹசரத் அவர்கள் சொன்னார்கள். இதை போல ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா இடங்களிலேயும் சுன்னத்தை அவன் ஏற்படுத்தினான் என்று சொன்னால் அந்த நிலைகள் அனைத்தும் அழகானதாக ஆகிவிடும். நாம் சாப்பிடுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று நான் சாப்பிடுவேன் என்று நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் சாப்பிடுவது அழகாக ஆகிவிடும். என்னுடைய உடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இருக்க வேண்டும் என்று நீங்கள் சுன்னத்தான முறையில் ஆடை அணிந்தால் உங்களுடைய ஆடை அழகாக ஆகிவிடும். வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் அழகாக வேண்டும் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையின் வழியாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பாதுகாப்பு என்பது மூன்றே விஷயத்துக்கு தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். ஒன்று அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட்டது. யுரீதூன லியுத்ஃபிஊ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். எதிரிகள் இந்த இஸ்லாத்தை அழிப்பதற்கான முயற்சிகளை, சூழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கியே தீருவான்.
அவர்கள் வெறுத்தாலும் மறுத்தாலும் நிச்சயமாக இந்த தீன் இது முழுமையடைந்தே தீரும். அதே போல அல்லாஹ் தஆலா குர்ஆனை நான் பாதுகாப்பேன். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். அதே போல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லாஹு யஅஸிமுக மினன் நாஸ், அல்லாஹ் பாதுகாப்பான் என்பது நபி அவருடைய தாத்தையும் அவருடைய சுன்னத்துகளையும் கியாமத் வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அந்த சுன்னத்தின் மூலமாகத்தான் நமக்கு பாதுகாப்பு. இந்த ஆழமான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் எனக்கு ஒரு விஷயத்துல தோல்வி ஏற்படுதுன்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நான் விட்டதுதான் அதற்கு காரணம். ஏதாவது தடுக்கி விழுந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு சூனியம் செஞ்சுட்டான் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். வியாபாரத்துல ஏதாவது நஷ்டம் வந்துட்டா அந்த வியாபாரி ஏதோ செஞ்சுட்டான், இந்த வியாபாரி ஏதோ செஞ்சுட்டான், இப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். நம்முடைய தோல்விகளுக்கு, நம்முடைய சோதனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நாம் விட்டதுதான். அந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையின் வழியாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் அழகானதாக ஆகிவிடும். எனவேதான் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரசவையிலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உணவு கீழே விழுந்துருச்சு, எடுத்து சாப்பிட்டாங்க. பக்கத்தில் இருந்த சஹாபி சொன்னாங்க, அநேகமாக ரோம் நாடில் நினைக்கிற அன்றைய வல்லரசு, இந்த இடத்துல போய் கீழே விழுந்த உணவை எடுத்து சாப்பிட்றது அவங்க அசிங்கமா கருதுவாங்களே, இதை நீங்க தவிர்த்திருக்கலாமே என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபியுடைய வார்த்தையை பாருங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின் மீது அவர்களுக்கு இருந்த மகத்துவம், கண்ணியம். அந்த சஹாபி சொன்னார்கள், அத்ருக்கு சுன்னத்த ஹபீபி லிஹாஉலாஇல் ஹுமகா, இந்த மடையர்களை திருப்திப்படுத்துவதற்காக என்னுடைய ஹபீபுடைய வழிமுறையை நான் விட்டு விடுவேனா? ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எனக்கு இப்படித்தான் கற்றுத் தந்திருக்கிறார்கள், இந்த சுன்னத்தை ஒருபோதும் எந்த இடத்திலும் நான் விடமாட்டேன் என்று அந்த சஹாபி சொன்னார்கள். சஹாபாக்கள் ஏன் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றார்கள் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வின் எல்லா விஷயங்களையும் அணுவணுவாக அதை அமல் செய்வதில் அவர்கள் ஆனந்தம் கொண்டதினால் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தார்கள். உலகத்திலேயே அல்லாஹ்வினால் ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு என்று புகழப்பட்டார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய தனி மனித வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய வியாபாரத்திலும் சரி, எல்லா இடங்களிலேயும் எந்த அளவுக்கு நம்மால் முடியுமோ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை அறிந்து அதை நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உலகத்திலேயும் அல்லாஹ் சொல்வதைப் போல வமன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, மகத்தான வெற்றியை நிச்சயமாக அல்லாஹ் தருவார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய கல்பிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மத்தை, கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா நிறைவாக ஆக்குவானாக. நம்முடைய உயிரை விட மேலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அதன் வழியாக நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலேயும் சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
முன்னாடி முன்னாடி உட்கார்ந்தவரே முன்னாடி போகல, பின்னாடி உட்கார்ந்தவரே பின்னாடி போகல.
ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
முன்னாடி உட்கார்ந்தவரே முன்னாடி போ.